ஒரு நாட்டில் ஒரு அரசன் என்ன அப்படின்னா இறந்துடுறான். அந்த அரசன் இறந்ததுக்கு இறந்து போனதுக்கு அப்புறம் அங்கே வாரிசு வாரிசுகள் ஒரு ஐம்பது அறுபது பேர் வர்றாங்க. அதில் இருக்க மூத்த அமைச்சர் என்ன பண்றாரு, இந்த நாட்டுக்கு சரியான தலைவனை செலக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, ஐம்பது அறுபது பேர் இருக்க ஒருத்தரை தான் செலக்ட் பண்ண முடியும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது அறுபது பேரையும் ஒரு பெரிய மைதானத்துக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு உங்களில் யார் இந்த போட்டியில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த நாட்டோட அரசனாகிறதுக்கும் தகுதி அவங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன பண்றாங்க, அந்த போட்டியில் கலந்துக்கிறக்கூடிய ஐம்பது பேர்களும் உள்ள ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடுறப்ப அந்த மைதானத்தின் நடுவில் வந்து ஒரு பெரிய கம்பம் நடப்படுது. அந்த கம்பம் நட்டுறாங்க. அப்போ அந்த மூத்த அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த கம்பத்தை யார் முதலில் கடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நாட்டோட தலைமை பதவி அப்படின்னு சொல்றாரு. அப்ப எல்லாரும் ஓடுறாங்க, வேக வேகமா ஓடுறாங்க. அதுலேயும் ஒருத்தர் ஓடுறாரு. ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, டக்குன்னு தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய தொப்பியை எடுத்து வீசுறாரு. வீசினதும் கரெக்டாக அந்த கம்பத்தை தாண்டி அது ஃபர்ஸ்ட் போயிருது. போனதும் அவர் என்ன சொல்றாரு, போட்டி முடிஞ்சது. போட்டி முடிஞ்சதும் வெற்றியாளரை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய டைம் வர்றப்ப அந்த அறி அறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாருடைய அந்த தொப்பி முதலில் வந்ததோ அவர் தான் அந்த நாட்டுக்கு தலைவர் அப்படின்றாங்க. அப்போ உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, என்னது இந்த கம்பத்தை யார் முதல்ல கடக்குறாங்களோ அவங்க தானே இந்த நாட்டுக்கு தலைவர்னு சொன்னீங்க, தொப்பி வந்ததை போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவனு ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அப்போ எல்லாரும் கேட்குறப்ப எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அந்த அறிஞர் சொல்றாரு, யாருடைய தொப்பி முதலில் வந்ததோ அவர் தான் இந்த நாட்டுக்கு தலைவர், அவருடைய தலை முதலில் வந்தது பொழுது உங்கள் கால்கள் அதற்கு பின்னால் வந்தது அப்படின்னு சொல்றாரு. யார் முதல் கடக்கிறது அப்படின்றப்ப அவர் தொப்பியை எடுத்து வீசிடுறாரு. அந்த வீசினவர் தான் ஃபர்ஸ்ட், அந்த தொப்பியை வீசினவர் தான் மன்னனா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மித்த ஆளுகள்லாம் வந்து உங்களுடைய கால்கள் தான் பின்னாடி வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. பார்த்ததும் ஒட்டுமொத்த அரங்கமும் ஒரு கை கூப்பி ஒரு ஒரு கைதட்டி வரவேற்கிறாங்க. பார்த்தா அவரு ஒரு காலை சாய்ச்சிக்கிட்டு, வலது காலையும் வலது கையும் சாய்ச்சிக்கிட்டே நடந்து வர்றாரு. நடந்து வர்றப்ப அந்த அரசவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இது பண்றாங்க, என்னடா இது, இவர் எப்படி நம்ம சாம்ராஜ்யத்தை இது பண்ண போறாரு, ஒரு நாட்டிற்கு மன்னராக இருக்கிறவங்க நல்ல ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரக்சரா ஒரு ஹெல்த்தியா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்றப்ப அவரை வர வைக்கிறாங்க. இருந்தாலும் ஒப்புக்கொண்டுட்டாங்க இல்லையா, யாருடைய தலை முதலில் வருகிறதோ அவர்களுக்கு தான் இந்த நாட்டுடைய மன்னர், அவங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க, அரசன் அரசராக்குறாங்க. அரசராக்கும் பொழுது அவர்கிட்ட சொல்றாங்க, அவர் thymoor அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க அவருக்கு. வரலாற்று ஆசிரியர் டாமர்லேன் அப்படின்னு சொல்லுவாங்க, thymoor அப்படின்றவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தை திமூரியன் டைனாசிட்டியை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது அல்லது ஆயிரத்தி நானூற்றி பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உஸ்பெகிஸ்தான் சொல்லப்படுவாங்க சொல்லுவாங்க. அந்த கா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவில் இவர் வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவுறாரு, உருவா.